இது பாருங்கள், ஒரு பரபரப்பான டபுள் ரோடுங்க. இந்த ரோடு பொள்ளாச்சி பல்லடம் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. நிறையா வண்டி வாகனம் போகிற ரோடு. இந்த ரோட்டு ஒட்டியே பாருங்க, ஒரு 5 ஏக்கருங்க. பாருங்கள், 5 ஏக்கர் இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் 5 ஏக்கருங்க. இந்த ரோட்டில் பார்த்துட்டிங்கன்னா 1 கோடி இன்றைக்கி ஏக்கர் விலை. இன்றைக்கி 1 கோடி வரைக்கும் போயிருக்குது. இது உங்களுக்கு 70 ரூபாய்க்கு ஒரு ஏக்கரை தர்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த டவர் இடையில போகுதுங்க. ஒரு 82 சென்ட்டில் இந்த 5 ஏக்கரால் ஒரு 82 சென்ட்டில் இந்த டவர் போகிறதுனால இது உங்களுக்கு விலை கம்மி கிடைக்குது. ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு இந்த கோடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1.25 ஏக்கரா ஃப்ரீயாக இருக்கும். அது டவர் தாண்டி ஒரு 3 ஏக்கரா 12 சென்ட்டு டவர் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாக காமிக்கிறேன். இதெல்லாம் அந்த 5 ஏக்கரால் சேருது. இப்போ வீடியோவில் காமிக்கிறதெல்லாம் 5 ஏக்கரால் சேருது பாருங்கள். 5 ஏக்கர் அப்படியே 70 ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கரா. பேசுனா கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த டவர் வள்ளினா இதனுடைய விலை 1 கோடி தான். இந்த டவர் வர்றதுனால தான் இதுக்கு ரேட்டு அதிகம். பாருங்கள், இந்த இடம் தான் 82 சென்ட் டவரில் போயிருங்க. பாருங்கள், இந்த டவர் நேரம் ஒரு 82 சென்ட் வருங்க. இந்த டவர் நேரம் 82 சென்ட் வரும். டவருக்கு அந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா 3 ஏக்கரா 12 சென்ட்டுங்குது. 3 ஏக்கர் 12 சென்ட்டுங்குது. இது டவர் டிஸ்டர்ப் கிடையாது. இது பாருங்க, க்ளீனாக இருக்குது. இது எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் க்ளீனாக இருக்குது. 3 ஏக்கரா 12 சென்ட்டுங்குது இந்த அளவு. இது டவர் டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுங்க. இது எல்லா ரோடு பேஸுங்க. மொத்தம் 500 அடிக்கு மேலே ரோடு பேஸ் வரும் டோட்டலாக பார்த்துட்டிங்கன்னா. பாருங்கள், அது போக பாருங்கள், ஒரு 30 அடி வழி உள்ளே போகிறதுக்கும் வழி இருக்குதுங்க. இந்த காட்டை ஒட்டி கிளவரமாக 30 அடி வழி உள்ளே போகிறதுக்கு வழி இருக்குது. பாருங்கள், இது வரைக்கும் 5 ஏக்கராங்க. 5 ஏக்கரா இது வரைக்கும் வருது. இதுலேருந்து ஒரு 30 அடி ரோடு இப்படி இருக்குதுங்க. அதுவும் சேருதுக்கு அதுலேயும் பாத்தி உண்டு. மொத்தம் 5 ஏக்கர் பாருங்கள். ரோடு பேஸ்லேயே 5 ஏக்கர் கிடைக்கிறது கஷ்டங்க. பாருங்கள், ரோடு பேஸ்லேயே 5 ஏக்கர் கிடைக்கிறது கஷ்டம். இந்த பக்கம் 3 ஏக்கரா 12 சென்ட் வரும். இது சேஃபாக இருக்குது, டிஸ்டர்ப் இல்லாமல். நல்ல பரபரப்பான ரோடுக்குது பாருங்கள். 5 ஏக்கர் இதில் இந்த மார்க்கெட் வந்து இங்கே 1 கோடி வரைக்கும் போகுது ஒரு ஏக்கரா. இது வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மியில் கிடைக்கும்.
70 ரூபாய்க்கு சொல்கிறாங்க. 5 ஏக்கரா அப்படியே எடுத்துகிட்டு ஒரு ஏக்கரா 70 ரூபா சொல்கிறாங்க. ஏதோ பேசுனா கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் பார்த்துட்டு சொல்லுங்கள். டவர் இருக்குது. டவர் 82 சென்ட் போயிடும். டவருக்கு இந்த பக்கம் 3 ஏக்கரா 12 சென்ட்டு. டவருக்கு அந்த பக்கம் 1 ஏக்கரா 16 சென்ட்டு. டவர் 82 சென்ட்டுங்க. டோட்டலாக 5 ஏக்கரா வரும். இது போக இங்கே ஒரு 30 அடி தடம் வடக்கு போகிறதுக்கு தடம் இருக்குது. பார்த்து சொல்லுங்கள். ரோடு பேஸில் இப்படி கிடைக்காது. பல்லடம் பொள்ளாச்சி ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது இங்கிருந்து. பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான இடம். டவர் இருக்கிறது ஒரு குறை இருந்தாலும் இடத்த குறை சொல்ல முடியாதுங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு ஏக்கரை 70 ரூபா சொல்கிறாங்க. பேசும்போது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5 ஏக்கர் மொத்தம்.